ராசி அதில் உண்டான கர்ம நட்சத்திரம் வந்து சிம்ம ராசிக்கு வந்து பூரம் நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக செயல்படும். சிம்மத்துக்கு பூரம் நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக செயல்படும். சரிங்களா? ஸோ பூரம்னால என்ன நம்ம என்ன சொல்லுவோம்? சுக்கிரனின் நட்சத்திரம் இல்லைங்களா? பூரம் வந்து சுக்கிரனின் நட்சத்திரம். இந்த சிம்மம் வந்து சூரியனின் வீடு. சிம்மத்தின் அதிபதி சூரியன். ஸோ சூரியனின் வீடு, அங்க போய் இந்த கர்ம நட்சத்திரம் இருக்குது. நம்ம என்ன சொல்லுவோம்? சுக்கிரன்னா என்ன சொல்லுவோம்? நம்ம கலஸ்திரம், கலஸ்திரக்காரகன் சொல்லுவோம் இல்லையா? ஸோ வாழ்க்கை துணை, திருமணம், சுகபோகம் இதெல்லாம் சொல்லுவோம். ஸோ வந்து உங்க வாழ்க்கை துணை, அதுல நீங்க ஏதாவது ஒரு வந்து உங்க முற்பிறவியில வந்து நீங்க அதுல ஒரு துன்புறுத்தல், ஒரு வாழ்க்கை துணையை நீங்க துன்புறுத்திருப்பீங்க, அவங்களுக்கு ஒரு கெடுபலை நீங்க பண்ணிருப்பீங்க. இப்போ வந்து தந்தை, சூரியனால தந்தை வழி, தந்தை சொல்லுவோம். ஸோ தந்தை இப்ப வந்து ஒரு ஆஹ் இப்ப தந்தை வழி பெண்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு துன்புறுத்தல், அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில அவங்களுக்கு நீங்க ஒரு தடை தாமதத்தை அல்ல ஒரு ஒரு கெடுபலனை நீங்க பண்ணிருப்பீங்க. இல்ல அவங்களுக்கு வந்து ஆஹ் பூர்வீகத்துல ஒரு ஏதாவது ஒரு வகையில அவங்க சொத்துக்கு வந்து நீங்க இது அபகரிப்பு பண்ணிருப்பீங்க, சண்டை போட்டிருப்பீங்க, அது வந்து சொத்து வகையில நீங்க ஒரு ஏமாத்தம், பூர்வீக வகையில ஒரு ஏமாத்தம் பண்ணிருப்பீங்க. ஸோ அதற்குண்டான கெடுபலன் தான் நீங்க இந்த ஜென்மத்துல இந்த நட்சத்திரத்துல வாங்கி வந்து அனுபவிச்சிருக்கீங்க, அனுபவிக்கிறீங்க கர்மாவை வந்து. ஸோ இது வந்து என்ன கெடுபலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கலஸ்திர வகையில வந்து உங்களுக்கு ஒரு ஆஹ் ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காது. ஆஹ் என்னடா கல்யாணம் பண்ணோம், என்ன வாழ்ந்தோம் அப்படிம்பீங்க. அது வந்து ஒரு திருப்தியான வாழ்க்கையை வந்து உங்களுக்கு கொடுக்காது. ஆஹ் இல்ல பா பொண்ணு பார்த்துட்டே இருக்கும்ல, மாப்பிள்ளை பார்த்துட்டே இருக்கோம், அமைய மாட்டேங்குது, இது தடை வந்துட்டே இருக்குது, திருமணம் வந்து கை கூடல அப்படின்னு அவர் சொல்லு சொல்வீங்க. அடுத்ததாக தொழில்ல வந்து ஒரு பிரச்சனை, தொழில வந்து என்ன பண்ணாலும் தொழில் வந்து ஒரு நமக்கு ஒரு லாபம் கிடைக்க மாட்டேங்குது, தொழில வந்து ஒரு முன்னேற்றமே இல்லை, ஒரு சக்சஸே இல்லை. இப்போ ஏதாவது ஒரு அரசாங்க கான்ட்ராக்ட் நீங்க வேணும்னு கேட்டிருப்பீங்க, அது வந்து ஒரு டெண்டர் போட்டிருப்பீங்க, அதுல வந்து உங்களுக்கு ஒரு சக்சஸ் கிடைக்காது, அது வந்து உங்களுக்கு கை கிடைக்காது. ஸோ அரசாங்க வகையில உங்களுக்கு ஒரு சலுகைகள், ஒரு முன்னேற்றம்ங்கிறது கிடைக்காதது. தந்தைக்கு கூட ஒரு கருத்து வேறுபாடு, அது நீங்க அதுவும் வந்து இது நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த வகையான இப்படி பல தரப்பட்ட கெடுபலனை வந்து இந்த கர்ம நட்சத்திரம் வந்து கடுமையாக வந்து தர காத்திருக்கிறது. இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், இது வந்து யாருக்கு அதிக கெடுபலனை தரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வளர்பிறை அல்லது தேய்பிறை, திருதியை, சஷ்டி, நவமி, தசமி இந்த திதிகள்ல பிறந்தவங்களுக்கு வந்து கெடுபலன் வந்து மிக மிக அதிகமாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக நாமயோகங்கள் பார்த்தீங்கன்னா திருதி, வேதிபாதம், மைந்திரம் இந்த நாமயோகங்கள்ல பிறந்தவங்களுக்கு திருதி, வேதிபாதம், மைந்திரம் வந்து இந்த நாமயோகங்கள்ல பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் வந்து இந்த பூரம் நட்சத்திரம் அவயோக நட்சத்திரமாக செயல்படும். நான் என்ன சொன்னேன், இந்த கர்ம நட்சத்திரம் அவயோக தொடர்பு வாங்கும்போது மிக மிக கடுமையான கெடுபலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ இது வந்து மிக கடுமையான கெடுபலனை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக சிம்ம வீடு முடக்கு வீடாக வருபவர்களுக்கும் சிம்ம வீடு முடக்கு வீடாக வருபவர்களுக்கும் கெடுபலன் மிக மிக அதிகமாக இருக்கும். சரிங்களா? இவங்களுக்கு தான் வந்து அதன் பாதிப்பு அதிகமாக செயல்படும். இதை நம்ம எப்படி நிவர்த்தி செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொதே சொன்ன போல வாழ்வியல் பரிகாரம், தாந்திரீக பரிகாரம், கோவில் பரிகாரம் வகை முறையில நம்ம இதை சரி பண்ணலாம். இதுவே நான் சொன்ன மாதிரி இந்த மாந்தி வந்து இந்த எட்டாம் இடத்தும் பட்டா பத்தாம் இடமும் தொடர்பு ஏற்படும் போது, மாந்தி கூட சனி ராகு போயிட்டு இந்த நட்சத்திரத்துல உட்காரும் போது, ஆஹ் பூரம் நட்சத்திரத்துல ஆஹ் போய் உட்காரும் போது, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப இந்த விருச்சிகத்துக்கு வந்து பூரம் வந்து எத்தனாவது வீடா வரும்? பத்தாம் இடமா வரும் இல்லைங்களா? இது விருச்சிகத்துக்கு ராசிக்காரர்களுக்கு, விருச்சிக லக்னக்காரர்களுக்கு பூரம் வந்து பத்தாம் இடமாக வரும். அடுத்ததாக மகர ராசிக்காரர்களுக்கு, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பூரம் பத்தாம் இடமாக வரும். மகர ராசிக்காரர்களுக்கு பூரம் சிம்ம வீடு வந்து பத்தாம் இடமாக வரும். இப்ப இவங்களுக்கு வந்து இங்க ஒரு மாந்தி தொடர்பு ஏற்படும் போது, இந்த பூரத்துல வந்து போய் மாந்தி உட்காருது, இந்த பூரத்துல போய் சனி ராகு மாந்தி காம்பினேஷன் போய் உட்காருது மிக கெடுபலனை, கடுமையான பாதிப்பை வந்து தரும் உங்களுக்கு. இந்த பத்தாம் இடம் வந்து தொடர்பு படும் போது உங்களுக்கு முன்னோர்கள் வந்து துர்மரணம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அது உங்களுக்கு சாபத்தை, முன்னோர்கள் சாபத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கும், பித்ரு சாபம். ஸோ இவங்க வந்து அடுத்து அவங்க வந்து திலஹோமம் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். திலஹோமம் வந்து இதுக்கு நீங்க மாந்தி தோஷ நிவர்த்தி பரிகாரமாக பண்ணணும். அடுத்ததாக எட்டாம் இடம் சம்பந்தப்படும் போது மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு சிம்மம் பூரம் வந்து எட்டாம் இடமாக செயல்படும். அவங்களும் அவங்க ஜாதகருக்கே வந்து அந்த தோஷம் ஒரு மரண பயம் இருந்துகிட்டே இருக்கும். அங்க மாந்தி சனி ராகு எது சம்பந்தப்படும் போது இந்த பூரம் நட்சத்திரத்துல அவங்க ஜாதகருக்கே ஒரு கண்டம் ஏற்படும். அவங்களுக்கு வந்து உடம்பு அடிக்கடி சரியில்லாம போறது, ஒரு எப்பவுமே ஒரு மரண பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இவங்களும் கண்டிப்பாக இந்த அமைப்பில் உள்ளவங்களும் கண்டிப்பாக மாந்தி தோஷ நிவர்த்தி பரிகாரம் பண்ணணும். அதுக்கு வந்து திலஹோமம் நீங்க பண்ணணும். திலஹோமம் வந்து எங்கெல்லாம் பண்ணுவீங்கன்னா திருவல்லம் பரசுராம கஷேத்திரம் கேரளா, அடுத்த கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில் தேவிப்பட்டினம், ஆஹ் அடுத்ததாக விஜயாபதி விஸ்வாமித்திரர் கோவில், ராமேஸ்வரம், காசி, தில தர்ப்பணபுரி, இந்த இடங்கள் எல்லாம் வந்து போயிட்டு நீங்க தில ஹோமம் கண்டிப்பாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு உண்டான அந்த மாந்தி தோஷ நிவர்த்தி கண்டிப்பாக விலகும். அதுக்கு சேர்த்தி அடுத்ததாக நம்ம என்ன சொல்லலாம்னா, இதுக்கு உண்டான வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ எலுமிச்சை கன்று வந்து நீங்க தானம் செய்யவும். எலுமிச்சை கன்று, எலுமிச்சை செடி இருக்குங்க இல்லையா, அது சின்ன சின்ன சைஸ் இது வந்து நீங்க தானம் பண்ணலாம். எலுமிச்சை கன்று தானம் செய்யலாம். அடுத்ததாக கண் பாதிப்பு, இடது கண் பாதிப்பு உள்ளவர்களுக்கு நீங்க உதவி பண்ணலாம். இடது கண் பாதிப்பு உள்ளவர்களுக்கு, இடது கண் பாதிப்பு உள்ளவர்களுக்கு உதவி. அடுத்ததாக இப்போ ஆண்டு
சிம்ம ராசியில் உள்ள கர்ம நட்சத்திரம் எது, அதனுடைய தோஷத்தை வந்து நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணிக்கணும், அதனால் வரக்கூடிய ஊழ்வினை கர்மாவால் வரக்கூடிய கடுமையான பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத பத்தி மேடம் வந்து தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க.
ஸோ அடுத்ததாக வந்து பேர் இருக்கும் இல்லையா, ஆண்டாள் பேர் உள்ளவங்க, அர்ச்சுனன் பேர் உள்ளவங்க, பார்வதி அப்படின்னு பேர் உள்ளவங்களுக்கு நீங்க வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஆண்டாள், அர்ச்சுனன், பார்வதி அப்படிங்குள்ள பேர் உங்களுக்கு நீங்க உதவி பண்ணலாம். அவங்களுக்கு என்ன உதவி தேவையோ அது நீங்க உதவி பண்ணலாம். அது வந்து ஒரு வாழ்வியல் பரிகாரமாக செயல்படும். அடுத்ததாக தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாந்திரிக பரிகாரம் பாத்தீங்கன்னா இது போல ஒரு ஜாதக கட்டம் போட்டுட்டு பெரிய சார்ட் பேப்பர்ல போட்டுட்டு சிம்ம வீட்டுல சிம்ம வீட்டுல வந்து பூரம், நீங்க வந்து பூரம் எழுதுங்க. பூரம் அப்படின்னு எழுதிட்டு பூரம் திதி அதிபதி யார் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். நீங்க வந்து ஒரு எலுமிச்சம்பழம் வைங்க. இந்த ஜாதக கட்டத்துல சிம்ம வீட்டுல ஒரு எலுமிச்சம்பழம் வைங்க. எலுமிச்சம்பழம் வைத்து ஆஹ் இது வந்து யாரோட வீடு? சூரியனின் வீடு இல்லைங்களா? சூரியன் வீடு, சூரியன் தானியம் என்னது? கோதுமை. கொஞ்சம் கோதுமை வச்சுக்கோங்க. அடுத்தா எந்த கிரகம் அங்க போய் இருக்குது, ஏதாவது ஒரு கிரகம் அங்க போய் இருந்தானே வந்து அந்த கர்ம தோஷத்தை கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த கிரகம் எந்த கிரகம் அங்க போகுதோ அந்த கிரகத்துக்கு உண்டான தானியத்தை நீங்க வைங்க. த தானியத்தை வச்சுட்டு சுக்கிரன் அப்படின்னா ஆறு விளக்குகள், ஆறு அகல் விளக்குகளை இப்போ வந்து எலுமிச்சை தீபம் போடுங்க. ஆறு எலுமிச்சை தீபம், அந்த எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு எடுத்துட்டு அப்படி உள் அப்படி ஆப்போசிட்டை உல்டா பண்ணுவோம் இல்லையா, அப்படி பண்ணி வச்சுட்டு அதுல வந்து நீங்க என்ன எண்ணெய் வேணாலும் ஊத்திக்கலாம், பரவாயில்ல, என்ன எண்ணெய் ஊத்திக்கோங்க. அதுல ஒரு ஆஹ் ஏலக்காய் போட்டுருங்க. ஏலக்காய் போட்டுட்டு ஆறு அந்த எலுமிச்சைக்கு வந்து அந்த உல்டா பண்ணி அதுல குங்குமம், மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஆறு பீஸ் வர மாதிரி, இப்போ மூணு எலுமிச்சை நீங்க ரெண்டா கட் பண்ணீங்கன்னா ஆறு பீஸ் வரும், ஆறு தீபம் போடலாம். ஸோ அந்த மாதிரி போட்டு இந்த கட்டத்துல வச்சுட்டு இது வந்து சிவப்பு திரி போட்டு நீங்க தீபம் ஏத்துங்க. சிவப்பு திரி போட்டு தீபம் ஏத்தி ஆஹ் என்ன பண்ணுவீங்க, முன்னோர்கள் நம்ம குலதெய்வத்தை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கு அடுத்தபடியாக ஆஹ் பூரம் நட்சத்திரத்துக்குண்டான அதிதேவதைன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள், பார்வதி தேவி.
தண்ணி வேணும், தண்ணி வேணும்.
பார்வதி தேவியை நீங்க மனதார வேண்டிக்கிட்டு, அடுத்ததாக
நல்லா நல்லா கொதிக்க கொதிக்குது, நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இந்த சிம்ம வீட்டின் அதிபதி யாருன்னா சூரிய பகவான். சூரிய பகவானையும் நீங்க, சூரிய பகவான்னா சிவன், சிவபெருமானை நீங்க மனதார வேண்டிக்கோங்க. அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம். பூரம் நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை ஆறு முறை நீங்க உச்சரிக்கணும். ஆறு முறை சொல்லுவா சொல்லுங்க. சொல்லிட்டு இந்த ஜாதக கட்டத்தை ஆறு முறை நீங்க வலம் வரணும். ஆறு முறை வலம் வந்து எங்கள் முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள் யாவும் என்னை விட்டு அகல வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதை அப்படியே விட்டுட்டு அன்னைக்கு அதுக்கு அடுத்த நாள் அந்த ஜாதக கட்டத்தோடு எடுத்து அந்த தானியம் எல்லாமே எடுத்து விளக்கு அகல் எல்லாத்தையும் எடுத்து ஓடும் நீரில் போட்டு போடுங்க. இல்லைன்னா கால் படாத இடத்துல வந்து அதை டிஸ்போஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக இதற்குண்டான இது தாந்திரிக பரிகாரம். அதற்கு அடுத்தபடியாக இதற்குண்டான கோவில் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமெச்சியூர் ஸ்ரீ லலிதாம்பிகை கோவில், திருமியச்சூர் லலிதாம்பிகைன்னு சொல்லுவோம் இல்லையா, திருமியச்சூர் திருமியச்சூர் ஸ்ரீ லலிதாம்பிகை. இது வந்து திருவாரூர் மாவட்டத்துல இருக்கு இந்த கோவில். மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் திருத்தலம். இது வந்து பதினெட்டு சக்தி பீடங்களில் ஒன்றான மிக புகழ்பெற்ற திருத்தலம். இந்த ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் சொல்லுவோம் இல்லையா, நம்ம பாராயணம் பண்ணுவோம் இல்லையா ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம். அந்த லலிதா சகஸ்ரநாமம் உருவானதே வந்து இந்த கோவில்ல தான். அதோட வந்து அந்த லலிதா சகஸ்ரநாமங்கிற ஆஹ் ஆதிசங்கரால் உருவாக்கப்பட்டது. உங்களுக்கு ஓகேங்களா? ஸோ இங்க வந்து இந்த கோயில்ல வந்து நீங்க லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணீங்கன்னா, இந்த கோயில வந்துட்டு ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணீங்கன்னா அனைத்து தோஷங்களும் உங்களை விட்டு விலகும் அப்படிங்கிறது பக்தர்களின் நம்பிக்கை வந்து ஐதீகம். சரிங்களா? இது பௌர்ணமி தினம் இங்கு வந்து நீங்க இங்குள்ள அம்பிகைக்கு வழி அபிஷேகம் செய்து வழிபட்டால் சகல தோஷமும் நிவர்த்தியாகும். பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு நீங்க அந்த கோயில உட்கார்ந்து அந்த லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணி ஆஹ் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டான அனைத்து தோஷங்களும் கர்ம தோஷங்களும் விலகிவிடும் அப்படிங்கிறது ஐதீகம். ஓகே, இது வந்து நம்ம சிம்ம ராசிக்கு உண்டான கர்ம நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்தை பத்தி நம்ம விரிவாக பார்த்தோம். அடுத்ததாக நம்ம கன்னி ராசி பார்த்துக்கலாம்.